Yes, we are live.
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். ஒரு இனிமே வந்து இந்த மாதிரி சேப்பியன் லைவ்ல வந்து பக்கத்துல நாங்க வந்து ஒரு சொம்பு வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பஞ்சாயத்து அப்படின்னா தான் வந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இன்னைக்கு நாம எடுத்துக்கிட்டு இருக்கிற தலைப்பு வந்து Savukkushankar கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மேல வந்து நிறைய வழக்குகள் போடப்பட்டிருக்கு. அவரை வந்து சிறையில தாக்கியிருக்காங்க அப்படின்னு வருது. அதை அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டப்பவும் அவர் அந்த கை கட்டோட வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இது தொடர்பா இணையம் முழுக்க வந்து அவர் ஃபாரின் அகைன்ஸ்டா நிறைய காணொலிகள் போயிட்டு இருக்கு. பட் நாம வந்து கொஞ்சம் அந்த பிகர் பிக்சரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விவாதத்துக்குள்ள வந்தோம். அது நம்ம வந்து ஒரு போலீஸ் ஸ்டேட்டா மாறிட்டு இருக்கோமா? காவல்துறையினுடைய அந்த அதிகார வரம்புகள் வந்து இன்னும் தேவையை மீறி வந்து நீள்கிறதா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம எடுத்துக்கிட்ட அந்த அந்த கேன்வாஸ். அதுல நம்ம நிறைய விஷயங்களை குறித்து பேச போறோம். இந்த மாதிரியான தாக்குதல் குறித்து பேச போறோம். இதனுடைய அந்த சோசியல் இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா? இன்னைக்கு வந்து ஜேர்னலிசம் அப்படிங்கிறதோட ஒரு ஒரு டைமென்ஷனே வந்து மாறிடுச்சு. அதனுடைய அந்த சோசியல் இம்ப்ளிகேஷன்ஸ் பத்தியும் வந்து நம்ம இன்னைக்கு பேச போறோம். நம்ம கூட பேசுறதுக்காக ஷான், ஸ்ரீதர் ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஷான், வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம் Siva.
Hi Siva, வணக்கம்.
ஹலோ.
ஸோ தொடர்ச்சியா வந்து நாம இந்த custodial torture, custodial டெத் மாதிரியான தகவல்களை வந்து அப்பப்போ செய்திகள்ல கேள்விப்படுறோம். கேள்விப்பட்ட உடனே ஒரு 2-3 நாளைக்கு வந்து ரொம்ப பரபரப்பான ஒரு டாபிக்கா இருக்கு. அதுவும் வந்து ஒரு ஒரு இறப்பு அந்த மாதிரி போகும்போது ரொம்ப அதிகமா அது செய்திகள்ல பேசப்படுது. ஆனால் வெளியில வராம வெறும் அடித்தலும் சித்திரவதைகளும் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து சென்சேஷனலா ஏதாவது வந்துச்சுன்னா ஒரு 2 நாள் அதை வச்சு பேசுவோம், அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவோம். இப்போ ஒரு ஒரு புள்ளி விவரம் அடிப்படையில வந்து இந்தியாவுல இந்த இது லாக்அப் இல்ல ஒரு ஒரு போலீஸ் காவல் இல்ல ஒரு நீதிமன்ற காவல்ல இருக்கும்போது அங்க ஏற்படக்கூடிய அந்த சித்திரவதைகளும் மரணங்களும் வந்து என்ன மாதிரியான எண்ணிக்கையில இருக்கு ஸ்ரீதர்?
யா, ஸோ இப்போ ஒரு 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 ரிப்போர்ட் இருக்குது. ஆக்சுவலாக நேஷனல் கேம்பெயின் அகேன்ஸ்ட் டார்ச்சர் அப்படின்னு ஒரு இதில் பிளாட்ஃபார்மில் வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு 2019க்கு டேட்டா நம்மள்கிட்ட இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வந்து 1731 பேர் நீதிமன்ற காவல்லையும் இல்லை வந்து போலீஸ் லாக்அப்லேயும் இறந்து போயிருக்காங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட 1600 பேர் வந்து ஜுடிஷியல் கஸ்டடி, அதாவது நீதிமன்ற காவலில் இருக்கும்போதே அவங்க அடிபட்டு இறந்து போயிருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு தரவு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து 2018இல் இது வந்து கிட்டத்தட்ட 2000 கிட்ட போயிருக்கு. 1966 கிட்ட போயிருக்கு 2018இல்.
இதில் என்ன ஒரு விஷயம்னா வந்து நம்ம இப்போ ஒரு ஜெயராஜ் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து திடீர்னு வந்து ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்படுகிறதே தவிர எல்லா நீதிமன்ற காவலில் இந்த மாதிரி ஒரு சித்திரவதையோ பட்டோ இல்லை அடிபட்டு சாகிறதோ வந்து பண்ணுறதே கிடையாது. இதை பற்றி பெரிதாக பேசப்படுறது கிடையாது. இது வந்து ஒரு இப்போ ரேப்பு மாதிரி இந்தியாவில் வந்து ரேப்புங்கிறது வந்து <clears throat> நம்மளுக்கு வந்து ஒரு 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 மணி நேரத்துக்கு இவ்வளோ ரேப் நடக்குது அப்படின்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. அந்த மாதிரி வந்து அதை ரொம்ப சகஜமாக நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். இதே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல, ஒரு பிளேன் ஆக்சிடென்ட்ல 1600 பேர் இறந்தாங்க. இல்லை வந்து இன்னும் யோசிச்சு பாருங்க, ஒரு தீவிரவாத தாக்குதல், இப்போ வந்து பாகிஸ்தான்லேருந்து ஒரு தாக்குதல், இல்லை வந்து வேற ஏதாவது IS தாக்குதலில் வந்து ஒரு 1600 பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட எதிர்விளைவுகளை இந்தியாவில் ஏற்படுத்தியிருக்கும். அதற்கு எதிராக வந்து எவ்வளவு 26/11 நவம்பர் 26/11 அந்த இதில் வந்து இந்த மும்பை அட்டாக்ல வந்து எவ்வளோ பேர் இறந்து போனாங்க, அதற்கு எதிராக வந்து அரசாங்கம் எவ்வளவு செலவு பண்ணிச்சு, எவ்வளவு தளவாடங்களை வாங்கினாங்க, எவ்வளவு மொத்த ஒட்டு மொத்தமாக செலவு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கோடிகள் இருக்கும் ஆக்சுவலாக.
ஆமா,
ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு நீதிமன்ற காவலில் இறக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான வந்து அதை வந்து ஒரு ரிப்போர்ட் கூட நம்மளுக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு கிட்டேருந்து கூட வரது கிடையாது. அந்த லெவலுக்கு தான் நம்மளுக்கு வந்து இதை பற்றின ஒரு ஒரு இது இருக்கு. ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்னும் போது இல்லை 100 பேர் 150 பேர் இறந்து போனால் கூட அதற்கு அவ்வளவு கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகள் செலவு செய்யறதோ அந்த மாதிரி வந்து முயற்சி செய்யறதுக்கு நம்மளுக்கு வந்து துணி ஒரு இது இருக்கு, நம்ம கிட்ட மக்களுடைய ஆதரவும் இருக்கு. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சகஜமாக கடந்து போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ஒரு ஒரு சோகம். இதை நிறைய பேர் சொல்லக்கூடும் வந்து இவங்கெல்லாம் வந்து குற்றவாளிகள் தானே, இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் இப்போ ரவுடிங்க அந்த மாதிரிலாம் வந்து அப்படி வர சொல்லுவாங்க. அவங்க அடிப்பட்டா என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ரவுடிகள் இல்லை. ஏன்னா வந்து நம்ம சிறைச்சாலையில கிட்டத்தட்ட 75% வந்து அண்டர் ட்ரையல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற விசாரணை கைதிகள் தான் இருக்காங்க. 25% தான் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் இருக்காங்க. இந்த அண்டர் ட்ரையல்ஸ்ல வந்து நம்மளுடைய ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55% தான் கன்விக்ட் ஆகிறாங்க. அதாவது வந்து குற்றம் உறுதியாகிறது. மீதி 47% கிட்டத்தட்ட வந்து ஒரு பாதிக்கு பாதி வந்து குற்றம் உறுதியாகாமல் நிரபராதிகள் என்று விடுதலை செய்யப்படுகிறார்கள். அப்போ வந்து இந்த 1700 பேர்ல வந்து பாதி பேர் இந்த கணக்கை வச்சுக்கிட்டு நிரபராதிகள் நம்ம பார்த்தோன்னா வந்து நீங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 600-700 பேர் வந்து இதில் சாகுறாங்க.
நிரபராதிகள்.
ஓகே, நிரபராதிகள் சாகுறாங்க. ஸோ நீங்க 700, நீங்க எல்லாருமே இவங்க நிரபராதிகள் வச்சுங்கன்னா எல்லாருமே ரவுடி கூட அடிபட்டு சாகணுமா அப்படிங்கிறது வேற விஷயம். இதுதான் நான் சொல்ல வந்தது.
ஓகே. ஸோ அந்த ஆய்வு அறிக்கையை வந்து நானும் படித்தேன். அது வந்து United Nation convention against torture அப்படின்னு ஒரு ஐநா சபை வந்து பல்வேறு நாடுகளில் இந்த மாதிரி காவலில் இருக்கிற அந்த அண்டர் ட்ரையல்ஸ்ல இருக்கிறவங்களோ இல்ல குற்றவாளிகளோ வந்து அவர்கள் துன்புறுத்தப்படுவது இல்ல அவர்கள் வந்து சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு மரணிப்பது, இதற்கு எதிராக எல்லா நாடுகளும் வந்து அவர்களுடைய நாட்டினுடைய அந்த பாராளுமன்றங்கள்ல நாடாளுமன்றங்கள்ல வந்து சட்டங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. இந்தியா வந்து இதுல அந்த ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்து இட்டிருக்கு. ஆனால் அதை வந்து ராட்டிஃபை பண்ணணும். அதாவது அந்த சட்டத்தினுடைய இந்தியாவுக்கு ஏற்ற ஒரு வடிவத்தை வந்து நம்ம ஒரு ஒரு பில், ஒரு மசோதா ஆக்கி அதை வந்து பாராளுமன்றத்துல நம்ம முன் வச்சு அதுக்கு அந்த ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிதான் வந்து அது சட்டமாகணும். அப்படி வந்து இந்தியால prevention of torture bill அப்படின்னு இந்த யுனைடெட் நேஷன் கன்வென்ஷன் ஆஃப் டார்ச்சரை அடிப்படையா வச்சு இந்தியாவில் ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. 2010 முதல் முதல்ல அது வந்து பாராளுமன்றத்தினுடைய அந்த கீழவை லோக்சபால வந்து அதை வந்து முன் வச்சிருக்காங்க. அங்க அது பாஸ் ஆகி இருக்கு. என்ன பண்றாங்கன்னா அதுல வந்து டார்ச்சர் அப்படிங்கிற வார்த்தையோடைய அந்த சட்ட அர்த்தம் என்ன, அதுல வந்து இன்னும் நாம ஒரு சில விளக்கங்களை வந்து சேர்க்கணுமா அப்படின்னு ராஜ்யசபால வந்து ஒரு ஒரு குழு அமைச்சு அதுக்கு அனுப்புறாங்க. நம்ம ஊர்ல வந்து ஒரு விஷயத்த வந்து மண்ணை போட்டு மூடணும் அப்படின்னா உடனே ஒரு குழு அமைச்சு அவங்களோட இதை அறிக்கையவோ இல்லை அவங்களுடைய கருத்தையோ வந்து கேட்டா போதும். அந்த மாதிரி அமைச்சது 2014 வரைக்கும் அதன் மேல எந்த விதமான செயலுமே இல்லை. அப்படி இருந்ததுனால 2014 அந்த மசோதா வந்து அதனுடைய இது முடிஞ்சு போச்சு, காலக்கெடு முடிஞ்சு போய் அது காலாவதி ஆயிடுச்சு. திரும்ப 2017 வந்து கொண்டு வந்து திரும்ப 2019 அந்த தேர்தலை ஒட்டி அந்த நாடாளுமன்றம் வந்து கலைக்கப்பட்டு புதுசா ஆரம்பிக்கப்பட்டப்ப திரும்பவும் வந்து அந்த மசோதாவை வந்து அப்படியே கிடப்புல போட்டுட்டாங்க. எனக்கு வந்து அதை படிக்கும்போது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. 2 தடவை வந்து இதை நம்ம ஒரு மசோதா ஆக்கியிருக்கோம், சட்டமா வந்து கொண்டு வரணும்னு கொண்டு வந்து அதை வந்து 2 வாட்டியுமே கிடப்புல போட்டு அதை விட்டுட்டோம். இந்த வாட்டி கொண்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த ரிப்போர்ட் வந்து கொஞ்சம் பழசு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இதுக்கு ஆதாரபூர்வமா டேட்டா எடுக்கலே தவிர 1855 கிட்டத்தட்ட வந்து அப்ப ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆட்சி இருந்தப்போ பிரிட்டிஷ் வந்து இங்க கிழக்கிந்திய கம்பெனியின் ஆளுகைக்கு உட்பட்டு இருந்த பகுதிகளில் வந்து எந்த மாதிரியான சிறை சித்திரவதைகள் நடக்குதுன்னு அவங்க ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதுல இருந்த ஒரு சில குற்றங்களை வச்சு இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலா இருந்த வாரன் ஹாஸ்டிங்ஸ் மேல பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துல வந்து அவர் மேல வந்து வழக்கு தொடுத்தாங்க. அவன் பண்ணியிருக்கான். நம்ம தான் வந்து வழக்கம் போல எதுக்குமே வந்து நம்ம டேட்டா சேகரிக்கிறது இல்லை. இன்னைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு யூடியூப்ல இல்ல ஒரு கன்வென்ஷனல் மீடியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஊடகமா இல்லாம இன்னைக்கு வந்து ஊடகத்தினுடைய அந்த வரம்பு அப்படிங்கிறது வளர்ந்துருச்சு. அப்போ யார் வேண்டுமானாலும் என்ன வேணுமானாலும் வந்து உட்கார்ந்த இடத்துல ஒரு செய்தியை சொல்ல முடியும் அப்படிங்கிறது வரும்போது இருக்கிற சட்ட விதிமுறைகள் வந்து அதுக்கு ஏற்ற அளவுக்கு இன்னும் வளரல. அப்போ இந்த மாதிரி ஒரு புதுவிதமான அவர்கள் கருத்துகள்னாலேயோ சமூகத்துல ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்களின் பின்புலத்திலையும் வந்து நாம இந்த Savukkushankar நிகழ்வை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஷான், உங்களோட கருத்துகள் என்ன இதுல? How this new media is impacting?
கண்டிப்பா. ஸோ செய்திகளை மக்கள் அணுகிறது அப்படிங்கிறதே வந்து கடந்த 10 வருடங்கள்ல வந்து ரொம்ப மாறிடுச்சு. அதுக்கு முன்னால வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனம் இருக்கும், அது வந்து செய்தி கொண்டு வரும். அந்த நிறுவனத்துக்குன்னு வந்து ஒரு பொறுப்பு இருக்கும். அவங்க வந்து தப்பான செய்தி கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாரம்பரியம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவுட் சைட் லாவுக்கு வெளியில கூட அந்த பொறுப்புணர்ச்சி அப்படிங்கிற விஷயம் வந்து ஒன்று இருந்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த பிரைவேட் டெலிவிஷன் சேனல்ஸ் வந்துச்சு. எது வந்து ஒரு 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 மீடியாவை உயிரோட வச்சிருக்குன்னா விளம்பரங்கள். இப்ப விளம்பரங்கள் எப்போ வரும்னா நிறைய பேர் வந்து பார்க்கும்போது தான் வரும். நீ வந்து ஒரு உண்மையான தரமான யாரையுமே காயப்படுத்தாத ஒரு மென்மையான செய்திய, மென்மையாவோ இல்ல ரொம்ப ஒரு ஃபார்மலான செய்தி நீ கொடுக்குறேன்னு வச்சுக்கேன், யாரும் பார்க்க மாட்டாங்க. யாருமே பார்க்கலன்னா விளம்பரம் கிடைக்காது.
இல்ல, வானிலை அறிக்கை தான் சொல்ல முடியும், யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னா.
அது வானிலை அறிக்கை சொன்னவருக்கே பிரச்சனை வந்ததுன்னு நான் இங்க நடந்துட்டு இருக்கு இப்போ.
<laughs>
இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதிரி யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் சொல்லி ஒரு புதுசா ஒரு குரூப் வருது. இவங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா முன்னாடி மீடியால வேலை செஞ்சவங்களா இருப்பாங்க, இல்ல ஏதோ ஒரு வகையில சமூக ஊடகங்கள்ல பிரபலமா இருக்கிறவங்க. திடீர்னு அவங்க செய்தியாளர்களா மாறுறாங்க. அவங்க ஒரு விஷயத்த சொல்லும் போது திடீர்னு 1 மில்லியன் 2 மில்லியன் பீப்புளுக்கு போய் சேருது. அதனுடைய உண்மைத்தன்மையை எதுவும் வந்து அவங்க செக் பண்ண வேண்டியதில்லை, அவங்க பாட்டுக்கு போய் சொல்லிட்டு நடந்து போயிடலாம். அதனால வரக்கூடிய விளைவுகளுக்கு வந்து இப்போ நான் ஒரு இன்ஃபுளுசரா இருக்கேன். நான் வந்து உன்னை பத்தி இல்ல ஒரு ஸ்ரீதரை பத்தி ஒரு ஒரு விஷயத்த மார்க் பண்ணியோ ஒரு போட்டோஷாப் பண்ணியோ ஒரு விஷயத்த போட்டு விட்டு போயிடுறேன். அதனால ஒரு ரெப்புடேஷனுக்கு பயங்கர டேமேஜ் வருது, அவருடைய பிசினஸ் காலி ஆகுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடக்குது. அதுக்கு நீங்க வந்து எடுக்க வேண்டிய பதில் நடவடிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க போய் கோர்ட்ல போய் கேஸ் போடணும். சைபர் கிரைம்ல கேஸ் போட்டு அவங்கள வந்து கோர்ட்டுக்கு இழுத்து அதுக்கு வந்து ஒரு டைம் எடுக்கும். அந்த ஒரு 3-4 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது இந்த நீங்க கேஸ் போட்டு நடத்துற நிலைமையில கூட இருக்க மாட்டேங்க. இதை வச்சு வந்து எக்ஸ்டார்ஷன்லாம் நடக்குது.
ஆமா.
நான் வந்து நீ எனக்கு பணம் கொடுக்கலன்னா நான் வந்து உன்னை பத்தி தப்பா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இது அத்தனையும் சேர்ந்ததையும் சேர்த்துதான் நம்ம இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதுலயும் குறிப்பா Savukkushankar மாதிரியான ஒருத்தர் வந்து எல்லாரையும் வந்து பேசியிருக்காரு.
எல்லாருடைய பகைமையும் சம்பாதிச்சிருக்காரு. அண்ட் Savukkushankar பேசக்கூடிய எல்லாத்துக்கும் அவர் வந்து ஆதாரங்கள்லாம் கொடுக்கறது இல்ல. எனக்கு தெரியும், எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, எனக்கு இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பர்சனல் லெவல்ல இறங்கி அடிக்கிறார். ஸோ இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு சமமான அளவில் விரோதிகளும் சமமான அளவில் அவர் வந்து எவ்வளவு தைரியமா பேசுறான்னு சொல்லக்கூடிய இரண்டு பேருமே இருக்காங்க. அரசாங்கம் இப்ப வந்து அவர் மேல கை வைக்கும்போது இது வந்து எல்லா இடங்கள்லயும் நடக்குது. ஒரு யாராவது ஒருத்தர் மேல கடுப்புல இருக்குன்னு வச்சுக்கேன், அவனை வந்து யாராவது ஏதாவது பண்ணும் அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ம்.
இப்போ ஒரு பாலியல் வன்முறை நடக்குதுன்னா அவனை பிடிச்ச உடனே அவனை சுட்டுறணும், அவனை அடிச்சிடணும், கையை உடைச்சிடணும்.
ஆமா. <laughs>
இத மாதிரி இதுதான் வந்து இப்போ Savukkushankar விவகாரத்துலயும் நடக்குது. உடனே மக்களுடைய ஒரு சாராருடைய ஆதரவு இருக்குன்னாலே அரசாங்கம் வந்து தன்னுடைய எல்லா ஒரு ப்ராசஸையும் விட்டுட்டு என்ன வேணா செய்ய தயாரா இருக்கு. அதுக்கு நம்மளும் வந்து கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த ரெண்டு பிரச்சனைகளும் இப்போ வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதோட சேர்த்து தான் நம்ம வந்து இந்த விஷயத்தை இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கு. இதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறதுல எல்லா தரப்புகளுமே வந்து குழம்பிட்டு இருக்காங்க, தப்பு தப்பா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது சிவா.
கண்டிப்பா. ஆக்சுவலா நீங்க சொன்னதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து நம்மளுக்கு ஒருத்தன் தப்பு பண்ணா அப்படின்னா அவன் மேல குற்றம் சாட்டிட்டாலே உடனே வந்து அவனை தூக்குல போட்டுறணும், கொன்றுணும். இல்ல அவனை வந்து தண்டனையை கொடுத்துட்டு தான் மறுவேளை, அதாவது அந்த சமூகத்தினுடைய கோபத்தை வந்து கொண்டு போய் அவன் மேல காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அவன் என்ன வேணா ஆயிட்டு போறான் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலா அந்த ரிப்போர்ட்ல வந்து இன்னொரு விஷயத்தையும் அவங்க சுட்டி காமிக்கிறாங்க. ஒரு கிரிமினல் ப்ரொசீஜர், ஒரு குற்றவியல் நடைமுறை வந்து ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு வந்து கிரைம் கண்ட்ரோல் ப்ராசஸ், அதாவது குற்றத்தை தடுக்கக்கூடிய, இல்ல குற்றம் நடப்பதற்கு வந்து இதை பண்ணா நம்மளை வந்து பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க, இந்த மாதிரி ஒரு டிட்டரன்ஸ் எஃபெக்டை கிரியேட் பண்றது ஒண்ணு. டியூ ப்ராசஸ் அப்படின்னு ஒரு இன்னொரு வழிமுறை இருக்கு. டியூ ப்ராசஸ்ங்கிறது அவன் மேல ஒரு வழக்கு போட்டு அவனுக்கு ஒரு வக்கீல் கொடுத்து ரெண்டு தரப்பினுடைய வாதங்களையும் பொறுமையா கேட்டு கடைசியா வந்து நீதிமன்றங்கள் முடிவுக்கு வர்றதுதான் வந்து டியூ ப்ராசஸ். இந்தியா மாதிரியான நாடுகள் வந்து இந்த டியூ ப்ராசஸை தான் ஃபாலோ பண்ணுது. ஆனா ஒருவேளை வந்து நாம ஒரு இந்த மன்னராட்சி முறையில இருந்ததுனால வந்து நம்மளுக்கு இந்த கிரைம் கண்ட்ரோல் சிஸ்டம் மேல வந்து ஒரு மோகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒருத்த மேல வந்து ஒரு பாலியல் குற்றம் சுமத்தப்படுதுன்னா உடனே கொண்டு போய் அவனை கொன்றுடணும் அப்படின்னு. நம்ம வந்து இதுக்கு அப்படியே ஒரு ஒரு எதிர் கருத்து கொண்ட ஸ்ரீதர் வந்து ஒரு கருத்து சுதந்திரத்தின் பால் வந்து என்ன ஆனாலும் நிக்கிறவங்க. ஒரு 2-3 வாட்டி வந்து அவர் மேல கடுமையா விமர்சனம் வைக்கிறவங்களே வந்து இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது அவர் வந்து இல்ல இது தப்பு அப்படின்னு அந்த அளவுக்கு வந்து கருத்து சுதந்திரத்துக்கு போகக்கூடியவர். அடிக்கடி அவர் வந்து வால்டேரை வந்து மேற்கோள் காட்டுவார். ஸ்ரீதர், ஷானினுடைய இந்த கருத்துக்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா இன்னைக்கு வந்து என் மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போயிடுறான், என்னோட ரெப்புடேஷன் இன்னைக்கே போயிடுது. ஆனா நீங்க 6 வருஷம் கழிச்சு வந்து ஒரு ஒரு வழக்கை நடத்தி இல்லைங்க அவர் வந்து இவரை பத்தி சொன்னது தப்புன்னு எனக்கு நஷ்டஈடு வாங்கி கொடுக்கும்போது எனக்கு வந்து அந்த பணம் கிடைக்கலாம், பட் நான் இழந்த புகழ் வந்து திரும்ப கிடைக்காது இல்லையா? இதை வந்து கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பார்வையில இருந்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த மாதிரி ஷான் சொன்னது, இந்த மாதிரி வந்து அவதூறு போடுறது, அப்புறம் வந்து இந்த மாதிரி எக்ஸ்டார்ஷன், இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப காலமாகவே நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இது வந்து சமூக ஊடகங்கள் வந்த அப்புறம் நிறையா நம்ம அதை கவனிக்க ஆரம்பிக்கிறோமா என்னையான்னு தெரியல. ஏன்னா அந்த காலத்துலேருந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தியாகராஜ பாகவதர், அந்த இந்து நேசன், லக்ஷ்மிகாந்தன் கொலை வழக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்போம். அந்த லக்ஷ்மிகாந்தனே வந்து அவர் நடத்தின இந்து நேசன், அப்புறம் சினிமா தூது பத்திரிகைகளில் வதந்திகளை எல்லாம் போட்டு, வதந்திகள் இல்லை வதந்தி மாதிரி உண்மைகள் இந்த மாதிரி போட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணவர் தான் வேற அவர். ஆக்சுவலாக அது வந்து அவர் அந்த அவருடைய இதில் வந்து ரொம்ப ஃபேமஸான இது வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தவர். அப்படி பண்ணிட்டு இருந்து தியாகராஜ பாகவதரையும் அவர் வந்து பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சார் அப்படிங்கிறது தான். அதனால தான் வந்து இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நாளாவே இது விக்டோரியன் காலத்தில் இங்கிலாந்துலேயே இந்த மாதிரி நிறைய வந்து டேப்லாய்ட்ஸ், இந்த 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 ஷீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாலு பக்கம், நாலு ரெண்டு நாலு ரெண்டு ஷீட் இருக்கும், நாலு பக்கம் இருக்கும். அதில் வந்து வதந்திகள் தான் போடுவாங்க. ஆக்சுவலாக இந்த பிரிண்டிங் வந்தோடனே வதந்திகள் போட்டு இவன் அவங்க கூட இருந்தா இந்த லார்டு, இது வந்து அந்த அரிஸ்டோகிராட்ஸ், ஏன்னா மற்ற காமனர்ஸ்க்கு அதை பற்றி கவலை இல்லை யார் எக்கேடு போனான்னு. இந்த அரிஸ்டோகிராட்ஸோடைய இவங்க அந்த அந்த லார்டு, டியூக்கு, வைகவுண்ட், இவங்களுடைய வாழ்க்கையை பற்றி இவங்க யார் யார் கூட சுத்திட்டு இருக்கா, இல்லை யார் யார்கிட்ட எந்த குடும்பத்தில் பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் வந்து போட்டுட்டு இருப்பாங்க. இந்த ஷீட்ஸ்லாம் அந்த எக்ஸாக்ட்லி நான்கு எழுத்து நடிகரோட இந்த ஐந்து எழுத்து ஹோட்டலில் சல்லாபம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதற்கெல்லாம் ரொம்ப ஆரம்பம் வந்து அப்பவே அந்த விக்டோரியன் ப்ரீ விக்டோரியன் எரா, அந்த ரீஜென்சி டைம் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்பவே வந்து அதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு.
3 எழுத்து நடிகை, 4 எழுத்து இந்த மாதிரி. அதுவும் வந்து நம்ம ஒரிஜினல் ஐடியா கிடையாது.
<laughs> இல்லை இல்லை இல்லை, எதுவுமே இந்த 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 விஷயத்துல நம்ம ஒரிஜினல்.
ஸ்ரீதர், ஆனா இந்த இடத்துல ஒரே ஒரு சின்ன கரெக்ஷன். அப்ப வந்து யாருக்கு அந்த பவர் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பீப்புள் தான் அது பண்ண முடியும். இன்னைக்கு வந்து அப்படி கிடையாது. யார் வேணா வந்து உங்களை ஒரு நிமிஷத்துல அடிச்சு காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவன் யாருன்னு கூட உங்களுக்கு தெரியாது. யார் அந்த போட்டோஷாப் பண்ணி மீமை கிரியேட் பண்ணாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. The damage is done. So it's a new environment totally.
ஆமா,
Attack எந்த பக்கம் இருந்து வருதுன்னு கூட உங்களுக்கு தெரியாது.
யா, ஸோ இப்போ கரெக்ட். யா, ஸோ அதுக்கு நான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஷான் சொன்ன பிரச்சனை இது, நான் வந்து ஒருத்தர் மேலே அவதூறு வழக்கு போட்டேன்னா அந்த அவதூறு வழக்கில் எனக்கு வந்து தீர்ப்பு வரத்துக்கே வந்து 6 வருஷம் கிட்ட ஆயிருது அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்குள்ளே எனக்கு நிறையா I lose lot of things அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நீங்கள் அவதூறு வழக்குக்கு நீங்கள் சொல்றீங்க, நிறைய கொலை வழக்கில் 20 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு நிரபராதின்னு ரிலீஸ் ஆன கேஸ்லாம் இருக்கு நம்ம ஊரில். பார்த்தீங்கன்னா 20 வருஷம் ஜெயிலில் இருப்பாங்க. 12 இந்த குஜராத் இந்த கோத்ரா எரிப்பு, ரயில் எரிப்பு வழக்கிலேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 டசன் பேர் வந்து ஜெயிலில் இருந்திருக்காங்க. 12 வருஷம் கழிச்சு வந்து அதில் வந்து முக்காவாசி பேர் வந்து நிரபராதி, அந்த குற்றத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு விடுதலை ஆயிருக்காங்க. இவங்க எல்லாருமே முஸ்லீம்கள்.
ஓகே, இவங்க 12 வருஷம் அவங்க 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 நிலைமை என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. என்னாச்சு, 12 வருஷம் ஒருத்தன் ஜெயிலில் இருந்துட்டு வெளில வந்திருக்கான், அதுவும் தீவிரவாத குற்றத்துல மாட்டிக்கிட்டு ஜெயிலில் இருந்துட்டு அவன் நிரபராதியா இல்லைன்னு கூட யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க லைஃப் போச்சு. இது கருத்து சுதந்திரம் பத்தின பிரச்சனை கிடையாது. இது வந்து judicial reform பத்தின பிரச்சனை. நம்ம நீதிமன்றத்தில் நடக்கிற தாமதங்கள், நீதிமன்றத்தில் நடக்கிற இந்த மாதிரி வந்து வாய்தாக்கள், இஷ்டத்துக்கு கொடுக்கிற வாய்தாக்கள், நீதிபதிகள் நீதிமன்றங்கள் எடுத்துக்கொள்கிற சுதந்திரங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கா நேத்தா எப்போ வந்து சம்மர் ஹாலிடே போயிட்டாங்க கோர்ட்ல.
ஆமா, அதை பத்தி நான் எழுதியிருக்கேன்.
ஓகே, அவங்க
அதாவது வந்து பிரிட்டிஷ் காலத்துல நீதிபதிகள் எல்லாமே வந்து, ஆமா, நீதிபதிகள் எல்லாம் வந்து அங்க இங்கிலாந்துல இருந்து வந்தவங்க.
அதான் வாத்தியாரே ஃபர்ஸ்ட் மர்டர்
அவங்களுக்கு வெயில் காலம் வந்த உடனே வெயில் தாங்காது, போயிட்டு ஊட்டி, கொடைக்கானல், சிம்லா அப்படி இப்படி போயிடுவாங்க. இதுக்கு வந்து அவன் ஒரு சம்மர் ஹாலிடேன்னு ஒண்ணு கொடுத்து வச்சிருந்தான். இப்ப வந்து அதாவது இந்த போலீஸ் ஆகட்டும், நீதிபதிகள் ஆகட்டும், எல்லாமே பிரிட்டிஷ் பீரியட்ல என்ன இருந்துச்சோ அதை அப்படியே புடிச்சுக்கிறதுல வந்து ரொம்ப வந்து ஆசை அவங்க. ஏன்னா அந்த டைம்ல வந்து பிரிட்டிஷ் அவங்களுக்கு ஸ்பெஷலா ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சிருந்தாங்க.
எக்ஸாக்ட்லி. ஸோ இப்போ
கொடுத்துருந்தாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, இப்போ அது இல்லை, அந்த அந்த கருப்பு கோட்டை கூட மாத்துறதுக்கு வந்து நம்மளுக்கு இல்லை, இன்னும் பண்ணல. கருப்பு கோட்டு நீங்க மெட்ராஸ் மாதிரி ஊர்ல, ஹைதராபாத் மாதிரி ஊர்ல, டெல்லி மாதிரி ஊர்ல சம்மர்ல எப்படி இருக்கும் அதை போட்டுக்கிட்டு சுத்துறது, அது கூட வந்து நம்ம வந்து மாத்துறதுக்கும் நம்மள இந்தியா இதுக்கு ஏற்ற மாதிரி மாத்துறதுக்கான ஒரு முயற்சிகள் யாருமே எடுக்கல. ஸோ இது வந்து நீதிமன்றத்தில் கோடிக்கணக்கான வழக்குகள் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு ஆக்சுவலா. ஸோ இது நிறைய பேர் உச்ச நீதிமன்றத்துக்கு பிரான்ச்சஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து நம்ம மாநில தலைநகரத்தில் உச்ச நீதிமன்றத்துக்கு கிளைகள் திறக்கணும். இதற்கான முயற்சிகள் இதை பற்றி யார் சொல்ல, ஒரே ஒரு உச்ச நீதிமன்றம் தான் நம்மளுக்கு இருக்கு. அதே மாதிரி இந்தியா தமிழ்நாட்டில் சொல்லி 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 மதுரையில் ஒரு உயர்நீதிமன்ற கிளை திறந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அதை பற்றி எந்த ஒரு அக்கறையும் அன்னைக்கு ஏதோ அது பேசும்போது வந்து இவர் இந்த நீங்கள் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்க, அந்த அவருடைய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் ஷேர் பண்ணி அது பேசியிருந்தாரு. அதில் வந்து இவர் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருக்காரு, இவருக்கு வந்து அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து 6 மணியோ 6:30 ஆயிடுச்சுன்ட்டு கோர்ட்டு டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதனால வந்து அதை விசாரிக்கலன்னு சொல்லிட்டு எனக்கு அது கேட்டுட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒருத்தர் சிறை கைதி, ஒருத்தர் அடிபட்டிருக்காரு, போலீஸே அடிச்சிருக்காங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டு, அவருக்கு ஃப்ராக்சர் ஆயிருக்கலாம். அவங்க கேட்குற அந்த ரெக்வஸ்ட் எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு, ஓகே, எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு தான் அந்த ரெக்வஸ்ட்டு அனுமதிக்கிறதுக்கு தான். அதை வந்து நீ வந்து டைம் முடிஞ்சது, கோர்ட்டே முடிஞ்சிருச்சுன்னு நீ அடுத்த நாள் வா அப்படின்னு சொன்னா இது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை இது? ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகுமா அதை விசாரிக்கிறதுக்கு உங்களுக்கு? ஏன் வந்து நீங்கள் வந்து அடிஷ்னல் நீதிபதிகளை நியமிச்சு நீங்கள் வந்து 12 மணி நேரம் வேலை செய்யுங்க, ஒரு 2 ஷிஃப்ட் 3 ஷிஃப்ட் போடுங்க கோர்ட்டில், என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ ஐடி எம்ப்ளாயிஸ் பண்றாங்க, பிபிஓ எம்ப்ளாயிஸ் பண்றாங்க, எல்லாருமே பண்றாங்க. லோக்சபை, நீங்க அரசியல்வாதிகளெல்லாம் சொல்றோம், லோக்சபை பாராளுமன்ற நாடாளுமன்றம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய முக்கியமான விவாதங்கள்லாம் போச்சுங்கன்னா 12 மணி வரைக்கும் போகும் நைட்டு.
யாருமே வந்து நாங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, 5 மணி ஆயிடுச்சு, விவாதத்தை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு போறதில்ல. இருந்து எல்லாரும் இருக்காங்க, அவங்களுக்கு அவங்க இருக்காங்க 12 மணி வரைக்கும் இருந்து அந்த விவாதத்தை முடிச்சுட்டு அந்த ஓட்டெடுப்பை முடிச்சுட்டு தீர்மானம் நிறைவேற்றுறோம், ரிஜெக்ட் ஆகுறதோ பண்ணிட்டு போறாங்க. அப்படியெல்லாம் எல்லாருக்கும் இருக்கும்போது நீதிமன்றத்துக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு சம்மர் ஹாலிடே, எதுக்கு வீக்கெண்ட் ஹாலிடே, எதுக்கு வந்து 5 மணிக்கு நாங்கள் மூடிடுவோம், எதுக்கு வாய்தாக்கள்? கோடிக்கணக்கான வழக்குகள் தேங்கி நிற்குது. ஒரு judicial reform பத்தி யாரும் பேசுறது இல்லை. நம்ம வந்து மற்ற விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். So issue is not about கருத்து சுதந்திரம். கருத்து சுதந்திரமோ அவதூறு வழக்குகளோ கிடையாது. அவதூறு வழக்குகளுக்கு ஒரு லிமிட் வைங்க, ஒரு மாசத்துக்குள்ள அதை விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு இது வைங்க, லிமிட் வைங்க. அதே மாதிரி மற்ற எல்லா ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த மாதிரி வந்து ஒரு டைம் லிமிட் வைங்க. வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதுக்கு அப்போ அதுக்கான ப்ரெஷர் வந்து நீதிமன்றத்தின் மேல் விழும். அப்போ அதில் மாற்றங்கள் வந்து ஏற்படும்.
நிச்சயமா. ஆக்சுவலா நீங்க வந்து
இல்ல அதான் அதுல பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து ரெண்டு பக்கமும், அரசாங்கம் ரெண்டு பக்கத்துல இருந்தும் பெனிஃபிட் ஆகுது. இப்ப வந்து இதுக்கான சட்டங்களை எதுவும் இயற்றாம போட்டு வச்சிருக்கிறதும் அவங்க தான். அதனால வந்து போலீஸை வச்சு அவங்க என்ன வேணா பண்ணிக்கலாம். ஏன்னா கோர்ட்டுக்கு போனா டிலே ஆகும், இவன் ஒரு பாலியல் குற்றவாளி, இவன் போய் 3 வருஷம் வழக்கு நடத்தி அப்புறம் வந்து இவனை வந்து தையல் மிஷின் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க, அதனால இப்பவே கையை உடைங்க அப்படின்னா இவங்க போய் ஹாப்பியா கையை உடைச்சு விட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுக்கப்புறம் வேலை இல்லை, குடிச்ச உடனே கையை உடைச்சிட்டோம், மக்கள் வந்து சந்தோஷமாயிட்டாங்க அப்படின்னு பிளேயிங் டு the gallery, ஒரு சினிமா ஹீரோக்கள் மாதிரி போலீஸ் ஆக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இது எப்ப வந்து நம்ம மக்களுக்கு உரைக்கும்னா, என்னைக்கோ ஒரு பொய் கேஸ்ல நீ மாட்டி அவங்க உன் கையை உடைக்கும் போதுதான் உனக்கு தெரியும், என்னப்பா என்ன கோர்ட்டுக்கெல்லாம் கூட்டு போக மாட்டேன்றீங்க, என்னப்பா எனக்கு வந்து நியாயமா வக்கீல் வச்சுக்க விட மாட்டேங்கிறீங்க, கையை உடைக்கிறீங்கன்னு உங்களுக்கு உங்கள் வீட்டு வாசல்ல அந்த பிரச்சனை வந்து நிற்கும் போது தான் இதனுடைய எனார்மிட்டி புரியும்.
நிச்சயமா. ஆக்சுவலா ஸ்ரீதர் தொட்ட டாபிக் வந்து அது ஒரு பாண்டோராஸ் பாக்ஸ் judicial reform அப்படிங்கிறது. ரிஃபார்ம் அப்படிங்கிறதே வந்து எந்த அளவுக்கு அவர்கள் மாற்றத்துக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து ஒரு ரிஃபார்ம் அவர்கள் எடுத்துக்கிறதுக்கு தயாரா இருக்காங்களா அப்படிங்கிறது தான் அதுதான் கேள்வியே. ரிஃபார்ம் வந்து நம்ம ஆயிரக்கணக்கில் வந்து ரிஃபார்ம் சஜஸ்ட் பண்ணலாம். ஆனா அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்வதற்கு வந்து தயாரா இருக்கணும். இதுல இன்னொரு ரிஃபார்ம் பத்தியும் வந்து நாம ஆக்சுவலா பேச வேண்டியிருக்கு. அது வந்து போலீஸ் ரிஃபார்ம். இது ரெண்டுத்த பத்தியுமே வந்து தனியா நாம உட்கார்ந்து ஒரு தனி காணொலியே வந்து மணிக்கணக்குல நம்மளால பேச முடியும். ஏன்னா இந்த குற்றத்துல இது வந்து ஒரு Savukkushankar இந்த குறிப்பிட்ட வழக்கு வந்து ஒரு அரசியல் நோக்கம் கொண்ட ஒரு வழக்கா இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாம சாதாரண ஒரு திருட்டு கேஸ்ல வந்து போனா இங்க வந்து போலீஸ் நம்மளை எப்படி நடத்துவாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா போலீஸ் எப்படி நடத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அப்போ ஏன் வந்து இந்த நிலைமை இருக்கு, இதை மாத்தணும்னா என்ன பண்ணணும், இது வந்து ஒரு மிகப்பெரிய டாபிக். ஆனா இது தொடர்பான உரையாடல்கள் வந்து மேற்கொள்ளப்படணும். ஒரு இந்த இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் வந்து கைது பண்ணா சனி ஞாயிறு வந்து கோர்ட் லீவு, திங்கக்கிழமை அன்னைக்கு ரிமாண்ட் பண்ணா போதும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து முதல்ல முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு லிஸ்ட் எடுத்தா வந்து இது போய்கிட்டே இருக்கும். நாம தொடர்ச்சியா பேசலாம். இது ஒரு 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 360 டிகிரி உரையாடல்னு நினைக்கிறேன். வழக்கமா வந்து நம்ம 3 பேரும் கிட்டத்தட்ட ஒரே பாயிண்ட் பேசுவோம். பட் இதுல வந்து கொஞ்சம் ஆப்போசிட் பாயிண்ட்ஸ் எடுத்தும் விவாதிச்சிருக்கோம். நிச்சயமா இந்த judicial reform அப்புறம் போலீஸ் ரிஃபார்ம் பத்தி முடிஞ்சா நம்ம தனியா ஒரு காணொலி போடலாம். உங்கள் கருத்துக்களுக்கு வந்து நன்றி ஸ்ரீதர், நன்றி ஷான். இன்னொரு சந்தர்ப்பத்துல சந்திக்கலாம். சேப்பியன் சங்கத்திலிருந்து ஹாலாசியன்.
Thank you.
Thank you. Thanks.
இணைந்திருப்பவர்களுக்கு நன்றி.